அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் தை மாதத்திற்கான மாத ராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். அனைவருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்கள். உணவு தரும் தானியம் பெருக, உயிரூட்டி மண்ணில் ஒளி பாய்ச்சி, மழை தந்து பயிர் வளர்த்து இப்புவியை காத்தருளும் கதிரவனை போற்றுவோம். ஓம் ஆதித்யாய வித்மகே திவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். கடகராசி அன்பர்களே, ராசியின் மீது சூரியன் மற்றும் செவ்வாயின் பார்வை விழுவதால் உடலில் சுறுசுறுப்பும் செயலில் வேகமும் அதிகரிக்கும். ராசிக்கு எதிர்ப்புறத்தில் அநேக கிரகங்கள் உள்ளதால் பிறருடைய ஆதரவு குறையும். தெய்வ நம்பிக்கை வலுக்கும். தந்தையார் உடல்நிலை பாதிக்கும். வெளிநாடு தொடர்பு நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறலாம். புகழ் மதிப்பு உயரும். எட்டில் சனி பகவான் இருப்பதால் சனிக்கிழமைகளில் சனீஸ்வரர் வழிபாடும் திங்கள் கிழமைகளில் சிவன் வழிபாடும் அவசியம். தொழில் வியாபாரம் மேன்மையடையும். கூட்டுத் தொழில் லாபம் குறைவு. புதிய திட்டங்களை யோசித்து முடிவெடுக்கவும். நீண்டகால சேமிப்பு திட்டங்கள் நற்பலன்களை தரும். பெண்களுக்கு புதிய பொறுப்புகள் சூழும். வீண் பயணங்களும் அனாவசிய செலவுகளும் அதிகரிக்கும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வமும் தேர்வில் வெற்றியும் காண்பர். முதியோர்கள் தங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், வணங்க வேண்டிய தெய்வம், ஹோரா விவரங்கள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். மதுரை காசி குமரன் nine four eight six one zero five four seven three, astrokumaran at Gmail dot com. நன்றி, வணக்கம்.